ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தியே தொடங்குறாங்க பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யாருக்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம் எல்லாம் சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்த அடுத்து அடுத்தடுத்து மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ ஏடா இந்த மாசம் மாதிரி எப்படிதான் இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் நம்மள வச்சு செஞ்சிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பாத்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட்ட கட்டன்னு எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்ண பெற்றுக் கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னென்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி கால புருஷி சக்கரத்தில் சுழல கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்திருக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு சூரிய பகவானுடைய சுக்கர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிகாரளுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கால புருஷ தத்துவத்துல முதல் ராசியா வளம் வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே நம்ம வாழ்க்கை எப்படிங்க இருக்கு அதன் அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பும் சரி நவகரனுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்பும் சரி காலபுருஷ சக்கரத்துல இரண்டாவது ராசியாகவும் காளையை ராசிக்கு சின்னமாகவும் வைத்து கொண்டிருக்க அதாவது சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரங்களே சுக்கர பகவான் ஒருத்தனுக்கு நல்ல நிலைமையில இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுங்களா இந்த இருபத்தி மூன்றாம் புலிகேசின்னு ஒரு படம் வந்துச்சு அதுல சொல்லுவாங்க பாத்தீங்களா ராஜாதி ராஜ ராஜ கம்பீர் ராஜ மாத்தாண்ட அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கா வந்து பட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போயிருப்போம் ஆனா அவ்வர ராசிக்கு அதிபத வச்சு ரிஷப ராசிக்காரங்களே ஏங்க உங்களுக்கு இந்த வாழ்க்கை ஏய் பாப்பா என்ன கிண்டல் பண்றியா நீ ஒழுங்கா பழனை சொல்லு நீ என்ன ஜோசிக்காரங்க மாதிரியா பேசுற என்ன ஆன்மீகத்தை வந்து எப்படி பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்றீங்களா அம்மன் உங்களுக்கும் புரியணும் சகஜமா பேசுவோமே ரிஷிபம் உண்மைதான் சுக்கர பகவானே ராசி அதிபதியாக தான் வச்சிருக்கிறோம் என்ன அந்த ஆளு என்ன விட்டுட்டு பக்கத்து வீட்டை பாக்குறாரு இந்த தப்பா நினச்சிக்காதீங்க இந்த சொல்லுவாங்கல்ல நம்ம வீட்டில் நல்லா சமைச்சிருப்போம் பிடிக்காது ஹோட்டல்லாம் அவன் வந்து ஏனோதாலாம் செஞ்சுருப்போம் அதை வந்துட்டு ருசிச்சு சாப்பிடுவோம் வீட்டில் அன்பு ஆரோக்கியம்னு என்னென்னமோ போடுவோம் அதெல்லாம் பெருசாக நமக்கு வந்துட்டு மீன் பண்ண மாட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்க அதுவே ஹோட்டல் வாங்கி கொடுத்தா என் பையன் ஹோட்டல்லாம் வாங்கி கொடுத்தான அப்பா அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டலுக்குட்டு போய் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அப்படிலாம் ஒரு சிலதெல்லாம் இருக்கு நம்ம ஏன் அதை பத்தி பேசுவானே சோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த சுக்கர பகவான் நமக்கு ராசிக்கு அதிபதியா உக்காந்துகிட்டு மத்த ராசிக்காரங்களும் நல்லது பண்ணிட்டு இருக்காரு கரெக்ட் ரிஷப ராசிக்காரங்களே அது சரி செஞ்சிருவோம் சரிங்களா சுக்கர பகவான நம்ம உச்சத்துல இருக்கக்கூடிய ஆளை கீழே இறக்கி ஏன் அப்படி பண்றேன்னு கேள்வி கேப்போம் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது ஏப்பா சாமி ஒரு நாளாவது எனக்கு நல்லது பண்ணிருக்கியா அப்படின்னு நான் கேள்வி கேட்கறேங்க பயபராதி ஏப்பா சுக்கர பகவானே நீ எங்க இவங்களோட ஜாதகத்துல எங்க உக்காந்துருக்கு இதனால இந்த மாசத்துல நீ என்ன பலனை கொடுக்க போற வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசம் வந்துருச்சு என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்டுட்டேங்க அதுக்கு அவர் சொல்றாரு ரிஷப ராசிக்கார பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல அவங்க கொஞ்சம் கடினமா உழைப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய விதியவே நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு முக்கியமா வேலை தெரியிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க விரும்பிய வேலை கிடைக்க செய்ய போற ஆரமா மாசத்துடைய இறுதி நாட்கள்ல கொஞ்சம் அந்த ஆளை வாயை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்த சொல்லுங்கன்னு சொல்றாரு பேச்சு வந்து கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு இல்ல அப்படின்னா அவனுக்கு கொடுத்த நான் வேலையை காலி பண்ணிடுவேன் அவன் வந்துட்டு வாயை அடக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா உயர் அதிகாரிய ஒத்துழைப்பை ஏற்படுத்தி நான் வந்துட்டு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வாங்கி கொடுப்பேன் அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாயால உயர் அதிகாரிங்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வேலைக்கு பாதிப்பு வருங்க கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்க சொல்ற சோ சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கவும் போறாரு கொஞ்சம் கவனமாவும் இருக்க சொல்றாரு அதெல்லாம் இன்னும் என்னன்னு தெளிவா பார்க்கலாம் சோ நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன உடனே சொல்லு போப்பா இந்த மாசம் எப்படி இருக்கு போகுது கொஞ்சமா சொல்லு பார்க்கலாம் அதை பொறுத்து நான் உங்களோட வீடியோ பாக்குறதா பார்க்கவே நான் வண்டத முடிவு பண்றேன்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இப்போ உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்க யார் கூட கூட்டணியை உக்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அவங்க அவங்க கூட கூட்டணியில இருந்து பேசுறதுனால உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாங்க ரிஷபம் உங்களுடைய குணம் என்ன ரொம்ப நல்லவங்க தா உண்டு த வேலை உண்டுன்னு இருப்பீங்க ஆனா உங்களை பார்த்துதான் சுயநலவாதி இவனால யாருக்குன்னா பிரயோஜனம் இருக்கா பெரிய இவன் மாதிரி போறான் எப்படிங்க பெரிய இவம் மாதிரி நடந்துக்கிறான் எத்தனையோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் அவமானங்களுக்கு ஆளாகி டே உன காலி பண்ணிட வேண்டா உன்னை தீத்து கட்டிட வேண்டா டெய்னி எல்லாம் என்கிட்ட பேசவே கூடாது அப்படிலாம் பேச தோணுது பட் இருந்தாலும் என்ன பண்ண ஒரு சிலர் கிட்ட பேச முடியாம ஒரு சில கிட்ட மென்னு முழுங்கி கொஞ்சம் பேசி கொஞ்சம் மறைச்சு ஒரு சிலர்கிட்ட கை கட்டி ஒன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில என்னோட கடவுள் இந்த வச்சுட்டாரே அப்படிலாம் ஆதங்கப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களை உங்களுடைய ஆதங்கத்துக்கு ஒரு வெளிச்சம் வந்திருக்கு உங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு கதவுறந்திருக்கு உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு மாற்றம் பிறந்திருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கு வாய்ப்புகள் வரவா வந்திருக்கு பயன்படுத்திக்கோங்க ரிஷபராசிக்காரங்கள் முக்கியமா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஐந்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வந்திருக்குங்க அது என்னென்ன அப்படிங்கிறத பாக்கலாங்களா அந்த பலன்களுக்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய கிரக நிலைகளுடைய அமைப்பு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் ரோகிணி நட்சத்திரம் அதைத் தொடர்ந்து மிருக சீரிஷத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சி தான் ரிஷபராசி உங்க ராசியில செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அமர்ந்திருக்காங்க கூட்டணியில அடுத்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல மனோகாரகன்னு சொல்லக்கூடிய நல்லது கெட்டத செய்யலாம் வேணான்னு ஒரு மாதிரி மனசை புடிச்சு வாட்டக்கூடிய சந்திர பகவான் அடுத்தா தைரிய வீரியஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரகதிரியும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கர பகவானும் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அடுத்த பஞ்சமா ஸ்தானத்துல கேது பகவானும் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலும் இருக்காரு இவரை தொடர்ந்து லாபஸ்தானத்துல ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க இந்த ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்பு இப்படி இருக்கு சரி அது ஒரு புறம் இருக்கட்டும் இந்த மாசத்துல கிரகங்களுடைய மாற்றம்னு பார்த்தோம்னாக்க ஒன்னாம் தேதியே சுக்கர பகவான் தைரிய வீரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு அடுத்த வரக்கூடிய பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு மாற போறாரு இவரை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு கிரகனுடைய மாற்றம் இருக்கு அதாவது சுக்கர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கும் செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாங்க அடுத்துதான் மாசத்துடைய இறுதி நாளான முப்பத்தி ஒண்ணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறாருங்க அதாவது உங்க ஜாதகத்துல நவகருடைய அமைப்பு எப்படி இருக்கு இந்த மாசத்துல கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள்னு கேட்டீங்கன்னா வெள்ளந்தி மனசு கொண்ட வெளுத்ததெல்லாம் பால் மின்றதெல்லாம் பொண்ணு நல்லவனையும் நல்லவனாவும் கெட்டவனையும் நல்லவனாவும் நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபர் ராசிக்காரங்க ஒரே வரியில சொல்றேங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உடைய ராசிநாதன்கள் இந்த சுக்கர பகவான் அவர் வந்து பல நல்ல பலன்களை தரப்போறார் என்ன பிரிந்து சென்ற உறவுகளை எல்லாமே மீண்டும் சேர வைக்கிறாரு நான் சொன்னலையே அஞ்சு பிரச்சனை தீர்வுக்கு வர போகுதுன்னு அதுல முதல்ல எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும் இது இரண்டாவது முக்கியமா சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்காம இருந்துச்சுல்ல அது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் விருந்துல கலந்துப்பீங்க கேளிக்கை நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துகிட்டு மனசுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்பட போகுது உங்களுடைய சாதுரியமான பேச்சினால வெற்றி கிடைக்க போகுது தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்களே அந்த நாலாவது விஷயம் நடக்க போகுது அடுத்ததான் முக்கியமான ஒரு விஷயம் ஐந்தாவது விஷயம் என்னன்னா தேக ஆரோக்கியம் அதாவது உடல் ஆரோக்கியம் அப்படின்றது ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா அந்த கஷ்டங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க சோ அந்த அஞ்சு விஷயத்த தீர்வா வச்சுக்கிட்டு பலன்கள்னு பார்த்தோம்னா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா சோ அதற்கு ஒரு தீர்வு வரப்போகுது சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்களுடைய சுகாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்க ராசியில ஆறாம் இடத்தை பாக்குறதுனால திடீர்னு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எல்லாருக்கு இது நடக்கும்னு சொல்லிங்க ஒரு சிலருக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு இதனால சின்னதா வந்துட்டு நீங்க ஏதாவது உடல்ல வந்துட்டு உபாதிகளை உணர்றீங்க அப்படின்னாக்கா உடனடியா மருத்துவ கிட்ட போயிட்டு ஆலோசனை பெற்று சிகிச்சையை எடுத்துக்கோங்க அதுதான் நமக்கு உடனடியான ஒரு தீர்வா இருக்கும் அடுத்தது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக தொழில வியாபாரத்துல உங்களுக்கு இத்தனை நாட்களாக முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு இல்லையா அதெல்லாம் நீங்க போகுதுங்க வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரலாம் அதுவும் உங்களுக்கு சாதகமா இருக்கும் பண வரத்து அப்படிங்குற திருப்தியை கொடுக்கும் இதை தொடர்ந்து உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் கடினமா உழைக்க வேண்டி இருக்குங்க அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பா உண்டு நல்ல பலன்கள் பெறுவீங்க அடுத்த உத்தியோகம் தொடர்பான இடமாற்றம் ஏற்படலாம் அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னாக்க ரொம்பவே நல்லது உங்களுக்கும் நல்லது குடும்பத்துக்கும் நல்லது ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சீங்கன்னாக்கா உங்களை மாதிரி ஒரு சண்டைக்காரங்களை பார்க்கவே முடியாது அதனாலதான் சொல்றேன் ஆனால் கணவன் மனைவிக்கிடையே ஓற்றுக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க மேலும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல அக்கறை காட்டுவீங்க அடுத்தா பெண்களை பொறுத்திருக்கும் ரிஷவராசி பெண்களை உங்களுடைய சாதுரியமான பேச்சுகள் மூலமா காரிய வெற்றி உண்டாகும் பிரிந்து சென்றவள் கூட உங்களை வந்து தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பக்குவா பேசி நடந்துக்கோங்க நட்பு வட்டாரத்திலையும் சரி உறவுக்காரங்கிட்டையும் சரி அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட அடுத்ததா எந்த காரியத்தை எடுத்தாலும் சரிங்க அதுக்கு வந்து சாதகமான பலன்கள் பெற வந்து வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அது வந்து எனக்கு நல்ல முடிவு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க வீண் வாக்குவாதம் வேணாம் உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து யாரோ எதுனோன்னு பேசிட்டு போறாங்க அமைதியா இருந்தீங்கன்னாலும் போதும் நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அடுத்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயணங்களின் போது ரொம்ப கவனமா இருங்க வண்டி வாகனத்துல போறப்ப இந்த நிதானத்தை கிடைப்பீங்க அடுத்ததான் அரசியல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியிருக்குங்க இன்னும் சிறப்பா சொல்லுனாக்க மேலிடத்துக்கு திருப்தி தரக்கூடிய விதத்துல உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குங்க அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல மேம்படுங்க ரிஷப ராசிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாகவே இல்லை கடந்த சில காலங்களாகவே ரொம்ப உடல் ஆரோக்கியத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க அந்த நிலை மாறுங்க மேல மத்தவங்க கிட்ட பேசுறப்ப கொஞ்சம் நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சுக்கோங்க அதுதான் வந்து உங்களுக்கு பிளஸ்ஸும் கூட அடுத்த ரிஷப ராசியில முக்கியமா கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டங்க அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை திருப்தி படுத்தணும் அப்படிங்கிற மாதிரிதான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்கும் முக்கியமா கல்வியில ஆர்வம் அதிகரிக்கூடிய ஒரு காலகட்டங்க இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இப்போ நான் நட்சத்திர பலன்களை பத்தி பேசணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில காத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அப்படிங்கிறது கிட்ட நீங்க வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படி நீங்க வாக்குவாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது பகையை ஏற்படுத்தலாங்க அந்த பகை அப்படிங்கிறது காலத்துக்கு தொடர்ந்துச்சு அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில நிறைய இன்னல்களை கொண்டு வந்து சேர்க்கும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க எவ்வளவுதான் திறமையா நீங்க செயல்பட்டாலும் செய்யும் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கிறது பரிசு கிடைக்கிறதா கொஞ்சம் தாமதமும் ஏற்படத்தான் செய்யும் அதை நினைச்சும் வந்து வருத்தப்படுறது உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது செய்ய வேண்டிய விஷயத்த வந்துட்டு நீங்க செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க மேலும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ எதிர்பாராத நேரத்துல உங்க மனசு வருத்தப்படணும் அப்படின்னுட்டு வேணுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேசி உங்களை வந்து காயப்படுத்த முயற்சி செய்வாங்க அதுக்கு இடம் கொடுக்காதீங்க என்ன செய்யணும் அவங்க பேசுறது காதலே வாங்கக்கூடாது நீ சொல்றதுனால நான் அப்படி ஆகிட போகிறதுல அப்படின்னு தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க பேசுறவங்களுக்கே அது மூக்குடைப்பா இருக்கும் அதுல கொஞ்சம் கவனமா இருங்க சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லது அடுத்த ரோகிணி நட்சத்திரக்காரங்கள உங்களை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்துக்கு வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறத வந்து சிறந்த ஆலோசகர்கிட்ட கிட்ட அதாவது முக்கியமா பெரியவங்க கிட்ட யோசனை கேட்டு முடிவு எடுக்கிறது நல்லது அடுத்ததான் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்திருக்க மேல் கிட்ட சக கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படலாம் ஸோ இதனால என்ன செய்யணும் எப்பவும் போலதான் சகஜமா பேசி அவங்கள சமாளிச்சு வாழ்க்கையை நடத்திக்கோங்க அதுதான் நல்லதும் கூட முக்கியமா உங்க மனசுல இருக்கக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்தாதீங்க யார பத்தியும் எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க மத்தவங்களும் கிட்ட பேசினாலும் சரி உங்களுக்கு தலையை கூட ஆட்ட கூடாது புரியுதுங்களா அவங்க பேசிட்டு அதெல்லாம் நீங்க சொன்னீங்க அப்படின்ட்டு ஸ்கிரிப்டே மாத்திடுவாங்க அதுதான் மிருக சீரிஷம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்தும் இந்த மாசத்துல கருத்து மோதல்கள் உண்டாகலாம் மத்தவங்க கிட்ட கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த அந்த ஒற்றுமையின்மை அதாவது சண்டை சச்சரவுலாம் இருந்துச்சுட்டு அது வந்து நீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு முக்கியமா பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாமே இந்த மாசத்துல பூர்த்தி செய்து சந்தோஷப்பட போறீங்க அவங்களுடைய நலனுக்காக தான் பாடுபடவும் போறீங்க சோ மிருகசிரிச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை ரொம்பவே அற்புதமான காலகட்டம் இதை பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டினாக்கா வெள்ளிக்கிழமைகள்ல ஆதி பராசக்தியை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகுங்க மனசுக்கு முக்கியமா நிம்மதி கிடைக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டாக்கா திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு சந்திராஷம் அப்படின்னு கேட்டினாக்க வரக்கூடிய பதினைந்தாம் தேதி பதினாறு பதினேழு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அதிர்ஷ்டமான தினங்கள்னு கேட்டினாக்க எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி இந்த நாட்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க ஆகமத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு ரிஷப ராசிக்கு பல விதங்கள்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்குங்க சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாவே நடக்குங்க சுத்தியும் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்பமான வாழ்க்கையை பெற ஒவ்வொரு நாளும் அப்பன் ஈசனுடைய வழிபாடும் ஆதி பராசக்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும் வளம் சேர்க்கும் வாழ்க வளமுடன் நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சது பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுடைய வீடியோ சம்பந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி இல்லை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் இதை தாண்டி வேற ஏதாவது நம்ம டீப்பா பேசணும்னு நினைச்சீங்கன்னா கூடிய விரைவில் வந்துட்டு மெயில் அடியும் பிளஸ் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்கறோம் அதுல வந்துட்டு பேசிக்கலாங்க எல்லா விதங்கள்லயும் ராசிக்கு நன்மைகள் உண்டாக அந்த ஆதிபராசக்தியுடைய துணையை நாடுங்க நல்லதே நடக்கட்டும் ओम नमः शिवाय